வணக்கம். இன்னைக்கு தேதி 26, செவ்வாய்க்கிழமை, 8ஆம் மாதம். நான் வந்து தற்காப்பு கலைஞன், சிலம்பம் அப்புறம் மற்ற இதெல்லாம் செய்கிறேன். அதுவும் இல்லாமல் கலை பண்பாட்டுத்துறையில் பதிவு செய்திருக்கேன். அதுவும் இல்லாமல் சென்னை அடையாறு இசைக்கல்லூரியில் சிலம்பத்துக்காக வந்து ஒரு வருஷம் படித்து எக்ஸாமும் எழுதியாச்சு. இப்போ ஸ்கூலில் வந்து நான் வந்து இங்கே பழையனூர், ஆயிரம் மங்கலம், வெள்ளம்பி, அப்புறம் வந்து குண்டலேரி, இது மாதிரி ஒரு 5 ஸ்கூல் வந்து அலெக்ஸுன்றவர் எடுத்துகிட்டு இருந்தாப்புல. அலெக்ஸுன்றவர் குங்ஃபு மாஸ்டர். அவர் இப்போ என் ஃப்ரெண்டு சொல்லி அலெக்ஸ் நம்பர் கொடுத்தாங்க. அலெக்ஸ் கிட்ட நான் பேசினேன். நீங்கள் போய் ஸ்கூலுக்கு போங்க, நான் சொல்கிறேன்னாப்புல. சரின்னு சொல்லியாச்சு. ஸ்கூலில் போய் 2 கிளாஸ் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து வேறு ஒருத்தர் கராத்தே மாஸ்டர் விஜய்னு ஒருத்தர் ஆர்னிலேருந்து வராப்புல. இல்லைங்க அவரே எடுக்கட்டும் கிளாஸு அப்படின்றாங்க. இது வந்து பிஆர்சியில் வந்து அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வந்து ஹெச்எம்முக்கு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு செட்டிங்கில் தான் வந்து இது நடக்குது. இது ஒரு அதிகாரி என்னன்னா அவர் எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. என்ன சார் இப்படி நான் போய் 2 கிளாஸ் எடுத்துருக்கிறேன், நான் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு 2 கிளாஸ் எடுத்த என்னை வந்து நெக்லெக்ட் பண்ணி என்னை வந்து இல்லை அவர் எடுக்கட்டும், அடுத்த வருஷம் வேணால் நீங்கள் செய்யுங்க, நானே தரேன். ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்க? இது மட்டும் இல்லை, இது குமரேசன் இவர் பேர், திமிரி பிஆர்சியில் இருக்காப்புல. இது மட்டும் இல்லை, நான் கலை பண்பாட்டுத்துறையிலேயே வந்து முறைப்படி வந்து இப்போ பார்ட் டைம் லெக்சரர், பகுதி நேர ஆசிரியர், ஒரு காலேஜில் தற்காப்பு கலை சொல்லித்தரத்துக்காக வந்து அது ஒரு ஸ்கீம், இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வந்து இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். அது வந்து போன வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்போ அது மாதிரி முறைப்படி அப்ளிகேஷன் வந்து கலை பண்பாட்டுத்துறையில் போட்டு அதுலேருந்து எனக்கு வந்து இன்டர்வியூக்கும் வந்து எனக்கு வந்து அப்ளிகேஷன் மனு இது அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வந்து நான் வந்து முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து அது செய்கிறேன். அப்போ வந்து அந்த தமிழ் செல்வன் அப்படி தமிழரசன் தமிழ் செல்வன் ஒரு லெக்சர் தமிழ் ஐயா இருக்கார் அங்கே முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில்.
அவர் வந்து காஞ்சிபுரம் போனீங்கன்னா, அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த கலை பண்பாட்டுத்துறை ஆஃபீஸ் ஓரிக்கையில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அவர்கிட்ட அதிகாரிகிட்ட ஃபோனை கொடுங்க, ரெண்டு டவுட்டு நான் கேட்கணுன்னாப்புல. நான் போய் அங்கே ஃபோன் போட்டு தரேன். என் ஃபோன் அது வந்து அவர் வந்து யார் ஃபோன் பண்ணாலும் ரெக்கார்ட் ஆகும். தமிழ் செல்வன்ற ஐயா முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்காப்புல. இவர் வந்து என் ஃபோனில் நான் ஃபோன் போடுறேன், அவர் தமிழ் செல்வன் ஐயாவுக்கு ஃபோன் போட்டு இவர்கிட்ட கொடுக்குறேன். இவர் பேர் நீலமேகம், இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். என்கிட்ட நான் என் எதிரிலே வந்து பேசுகிறார், நான் சொல்கிற ஆள் தான் நீங்கள் போடணும். என்னடா ஒருத்தன் அப்ளிகேஷன் போட்டோம் எதிரில் இருக்கானேன்ற கொஞ்சம் கூட ஒரு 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 யோசிக்கவே இல்லை. ஏன்னா அதிகாரி, அரசாங்க அதிகாரி என்ன செய்ய முடியும் இவங்களால்? இது மாதிரி தான் வந்து இப்போ இருக்குது. இப்போ வந்து நான் 2 கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். பழையனூர் ஸ்கூலு குண்டலேரியில் எடுத்திருக்கேன், வெள்ளம்பியில் போய் எடுத்திருக்கேன், ஆயிரமங்கலத்தில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து என்னை வந்து எடுக்கிறதுக்கு காரணம் என்ன கேட்டால் அது உங்களுக்குள்ளே பேசிக்கிங்க. விஜய்ன்றவன் யாருன்னு எனக்கு தெரியாது. அதாவது இப்போது இந்த பழையனூர் எச்எம் வந்து ரவி, அவர் வந்து நான் இப்போ கேட்குறேன், ஃபோன் போட்டு கேட்குறேன், சார் அவர் பக்கத்திலே இருக்கிற மாதிரி ஆரணி வந்து திமிரிலேருந்து பக்கமாக என்னவோ பக்கத்தில் மருத்துவாம்பாடி, அதே பழையனூர் பக்கத்தில் வேறு ஏதோ ஒரு உழலை ஊர் மாதிரியும் பக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்றாப்புல. முழுக்க முழுக்க இது வந்து அதிகாரிங்க வந்து தன்னை எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் சொல்கிறது தான், நான் வச்சது தான் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் நடக்குது. ஏன்னா அந்த நீலமேகம் என் எதிரில் வந்து நான் என் ஃபோன்லேயே வந்து இப்படி சொல்கிறாரு அவர், நான் சொல்கிற ஆளை தான் சார் நீங்கள் போடணும் அப்படி தான். குன்றத்தூர்லேயும் நான் போட்டிருக்கேன். சென்னை நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து சென்னை அந்த குன்றத்தூர் சேக்கிழார் ஸ்கூலில் அப்போ நான் போகும்போது அங்கேயும் வந்து நான் கலந்துக்கிட்டேன். நான் செய்தது அவ்வளோ வித்தியாசமாக, பாடங்கள் வந்து அவ்வளோ வித்தியாசமாக நான் செய்தேன். அங்கே இருக்கிறவங்களே வந்து இவர் கொஞ்சம் நல்லா செய்கிறாரு, இவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை செலக்ட் பண்ணல. சரி, முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில் ரெண்டே ரெண்டு அப்ளிகேஷன் தான். ஒரு அப்ளிகேஷன் வந்து போலூர்லேருந்து வந்த ஒரு ஆள், ஒன்று நான். போலூர் ஆள் ஒரு இன்டர்வியூ கூட வரவே இல்லை. மொத்தமே 2 அப்ளிகேஷன் வந்து. அப்போ போட்டியின்றி தேர்வு செய்யப்பட வேண்டிய நான். இது கடைசியாக வந்து ஒரு 6 பேர் அனுப்புகிறாங்க. 3வது முறை இன்டர்வியூ வைக்கும்போது 6 பேர் வராங்க, யாருமே அப்ளிகேஷன் போடாதவங்க.
நான் கேட்குறேன், என்ன சார் அப்ளிகேஷன் போடாதவங்க வந்தாங்க, அதில் இருக்கிற ஒருத்தரை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களன்னா, அவர் பிஜி டிப்ளமோ முடிச்சிருக்காரு. சரி, பிஜி டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு தான் போட்டிருக்கீங்க, நான் கேட்டதுக்கு பிஜி டிப்ளமோ முடிச்சவங்க தான் போடுவேன்னு வந்து ஒரு அதிகாரி சொன்னார். அவர் பேர் ஹேமநாதன், கலை பண்பாட்டுத்துறையில் இருக்கார். அப்போது எல்லா கல்லூரியிலையும் வந்து பிஜி டிப்ளமோ முடிச்சவங்க தான் போட்டுக்கிறீங்களா? சென்னை நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் எனக்கு தெரிஞ்சவனை தான் போட்டிருக்காங்க. அவனும் வந்து எக்மோரில் வந்து இப்போ போட்டால் அது எப்படி எப்படியோ என்ன மாதிரி வந்து ஒரு வருஷம் கோர்ஸ் படிக்கிறவங்க தான், படிச்சுன்னு இருக்கும்போதே நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பிஜி டிப்ளமோ முடிச்சவன் அவன், அவன் பேர் ரகு. அந்த மாதிரி எல்லா காலேஜும் பிஜி, இவன் பிஜி டிப்ளமோ முடிக்கல, பிஜி டிப்ளமோ முடிச்சவன் தான் போடுவேன்னு சொன்னாங்க. அப்போது இவனை மட்டும் எப்படி செலக்ட் பண்ணியிருக்கீங்க? இன்னொரு காமெடி என்னன்னா, அடையாறு இசை கல்லூரி எனக்கு ஒரு வாத்தியாராக ஒருத்தர் வந்தார், மிஸ்டர் ஜெயக்குமார். அவர் வந்து ஒரு ஆசிரியராக இருந்து ரிட்டையர் ஆனவர். சிலம்பமே தெரியல, செய்ய தெரியல. அவரை வந்து எப்படி என்ன இன்னொரு காமெடி என்னன்னு, குன்றத்தூரில் வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது என்ன, எத்தனை வருஷமாக நீங்கள் சிலம்பம் செய்கிறீங்க? நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு சிலம்பம் தெரியும். 2011லேருந்து நான் வந்து வெளியே வந்து இதுமாதிரி கிளாஸுக்கு போகிறது, கிளாஸ் எடுக்கிறது செஞ்சுருக்கேன் அப்படின்னு. அப்போ ஒரு 7 வருஷமாக செய்கிறேன் சார் வெளியில் வந்து அப்படின்னு. அப்போ 7 வருஷத்துக்கு உண்டான சர்டிஃபிகேட் எங்கே அப்படின்னாங்க. நான் ஒரு 2 சர்டிஃபிகேட் கொடுத்தேன். மாஸ்டர் லெவலில் ஒரு சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் சாதாரண ஆர்டினரியாக அவர் கலந்துக்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தேன். கண்மணி கலைக்கூடத்தில் எனக்கு கொடுத்துருக்காங்க மாஸ்டர் அப்படின்னு. இப்போ இந்த ஜெயக்குமார்ன்றவர் வாத்தியார் என்ன சிலம்பத்தில் முடிச்சிருக்கார், என்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க, யார் அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது, எந்த சர்டிஃபிகேட் காமிச்சு உள்ளே வந்தார், எத்தனை என்ன 7 சர்டிஃபிகேட் இவன் கேட்டாங்க குன்றத்தூரில். அவர் எத்தனை சர்டிஃபிகேட் வச்சிருக்கார்? முதல்ல அவர் பிஜி டிப்ளமோ முடிச்சுக்கிறாரா? இது மாதிரி வந்து அவர் வந்து அதுக்கப்புறம் கேட்டால் சாதி எழுத்து பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அடையாறில் இசைக்கல்லூரியில் என்ன டாமினேட் இருக்குது மேல முதல்ல அதை பாருங்கள். ஐயருங்க, தெலுங்கு ஐயர். இந்த தெலுங்கு ஐயர் அவர் வந்து தெலுங்கு ஐயர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போது ஐயருங்க சிலம்பம் செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. முழுசாக உனக்கு தெரியுமா சிலம்பம்? சிலம்பம் கற்றுக்கிட்டு வந்து நீ செய்து சொல்லி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, சிலம்பமே தெரியல. இப்போ இன்னைக்கு தேதிக்கு என்ன போய் 4 வீடு கற்றுன்னு வந்துட்டு செய்யலாம். ஆனால் ஆரம்பத்தில் உள்ளே வந்து எனக்கு மாஸ்டராக வந்தார், அந்த நாள் இந்த நாள் வரைக்கும் தெரியாது அவருக்கு.
எப்படி இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணாங்க கலை பண்பாட்டுத்துறையில்? அப்போது கேஸ்ட்டு பார்த்து தானே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. மேலும் என்ன ஒரு இதில் என்னென்னா, நான் கேட்குறேன் சார், நான் பாடங்கள் அத்தனை பாடங்கள் செய்து காமிச்சிருக்கேன், அப்போது என்னை வந்து செலக்ட் பண்ணாததுக்கு என்ன காரணம்? இந்த முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு ஹேம்நாதன் சார் வேலூரில் கலை சங்கமம்னு வந்து ப்ரோக்ராம் செய்தாங்க வேலூர் கோட்டை மைதானத்தில், இந்த பக்கம் வெளிப்புறமாக. அப்போ நான் அவர் கேட்குறேன், சார் நான் கூட அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன் சார். அவர் ஒரே வார்த்தை, நீ அடுத்த வருஷம் கலந்துக்கோ அப்படின்னாரு. எதுக்காக இது சொல்ல வரேன்னா, இந்த அதிகாரிங்களை வந்து இல்லை சார் அவர் வந்து அடுத்த வருஷம் கலந்துக்கன்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், இன்டர்வியூக்கு வந்திருக்கேன், எனக்கு வர சொல்லிடுறாங்க. உடனே என்ன சொல்கிறார், பிஜி டிப்ளமோ முடிச்சவங்க தான் எடுப்போம். சரி, இங்கே பிஜி டிப்ளமோ முடிச்சவங்க தான் பாரு எடுத்துக்கிறேன், பிஜி டிப்ளமோ முடிச்சவங்க தான் வந்து போட்டுக்கிறேன் முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில். என்ன அதுதான் கேட்குறேன், எத்தனை காலேஜில் பிஜி டிப்ளமோ முடிச்சவங்கள போட்டுக்கிறீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் பிஜி டிப்ளமோ முடியல அவன் ரகுன்றவன். எதுக்கு இந்த ஃப்ராடுத்தனம்? அடையாறில் ஒன்றுமே தெரில, பிஜி டிப்ளமோ முடியல, அந்த வாத்தியார் வந்து வந்து உள்ளே வந்து அடையாறில் போட்டிருக்கீங்க. எதன் அடிப்படையில் அவர் வந்து நீங்கள் வந்து தேர்வு செய்தீங்க? எப்படி அவர் வந்து நீங்கள் முடிவெடுத்தீங்க இவருக்கு சிலம்பம் தெரியும்னு? நேர்முக தேர்வில் வந்து கலந்துக்கிட்டாரா, செய்தாரா, இல்லை அவர் மேலே ஒரு 10 பேர் வந்து செய்ய வச்சு அதில் இவரை செலக்ட் பண்ணீங்களா? ஒன்றுமே இல்லை. இவங்களுக்குள்ளேயே பேசி முடிவெடுத்துக்கிட்டாங்க. இல்லை இந்த இப்போ இதேமாரி இந்த ரெண்டாவது இந்த அதிகாரிங்களை வந்து ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க ஏன்னு ஒரு கேள்வி கேட்டேன். கேட்டதுக்கு என்னை இது வரைக்கும் என்னை தொடருது. இப்போ 5 ஸ்கூலில் வந்து என்னை வந்து கிளாஸ் எடுத்த என்னை நிராகரித்துட்டு விஜய்னு ஒருத்தரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. கேட்டால் வந்து அவர் இதுக்கு முன்னே எடுத்திருந்தார் அலெக்ஸ்ன்றது சொல்லி நான் போனேன், அவர் வரல. சரி 2 கிளாஸ் நான் எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சுட்டு என்னை வந்து நிப்பாட்டிட்டு விஜய்ன்றவர் வந்து ஏற்கனவே வந்தார் போனாருன்னு வந்து கதை. என்ன செட்டிங் இதெல்லாம்? குமரேசன் வந்து ஏன் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அதிகாரி இல்லையா, அந்த அரசாங்க அதிகாரினால நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் செய்கிறது தான், இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க.
என்ன அரசு, என்ன அரசாங்கம் நடத்துகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதிகாரிங்க வந்து தன் இஷ்டம் போல் தான் நினைக்கிறது, நான் யாரும் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கக்கூடாதுன்னா, அதாவது நீங்கள் பண்ணுற தப்பு வந்து சுட்டி காட்டி கேட்டால் அடுத்தவன் வந்து நான் எப்படி நீ அடுத்த இடத்துல நீ கிளாஸ் எடுத்துடுற, எப்படி நீ கிளாஸ் நீ வந்து கண்டினியூவாக போவ, அப்படி தான் இருக்குது. இது ஆரம்பத்திலே வந்து நான் கேட்டதுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் இது வந்து ஹெச்எம்முக்கு தான் வந்து எல்லாத்துலேயும் பிஆர்சியில் கேட்டது ஹெச்எம் எடுக்கிற முடிவு தான் சொல்கிறாங்க. ஆனால் காகிதப்பட்டியில் இங்கே வேலூர் காகிதப்பட்டியில் நான் போய் கேட்டேன். கேட்டதுக்கு சுரேஷ்னு ஒரு பேர் சொல்கிறாங்க பிஆர்சியில். நான் அங்கே போய் கேட்டால், சார் நாங்கள் யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, இது அஃபென்ஸு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து குமரேசன் வந்து இந்த மாதிரி வந்து வேலைங்கள்லாம் பண்ணுறாரு. அப்போது பிஆர்சியோட தலையீடு இருக்குது. இன்னொரு காமெடி என்னன்னா, வேலூர் சில்க் மில் உள்ள அந்த பக்கம் தனபாக்கியம் கல்யாணம் எதிரில் இருக்க எஸ்எஸ்சி இருக்குது. அங்கே நான் போய் கேட்குறேன், சார் இது எப்போ சார் இது ஸ்டார்ட் பண்ணுறாங்க, என்ன சார் இது? ஓ, 3000 ரூபா ப்ராஜெக்டா? 4000 ரூபா போன வருஷத்துக்கு முன் வருஷம் நான் எடுத்தேன், 6 ஸ்கூல் எடுத்தேன். அதில் வந்து 5000 ரூபா அப்போது. இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் நான் ஏன் எதுக்காக பேசுகிறேன்னா, எப்படி இது சொன்னால் அப்புறம் வந்து எல்லா ஹெச்எம்க்கு எல்லா ஹெட்மாஸ்டருக்கும் அரசாங்க அதிகாரிகள்லாம் வந்து எனக்கு என்ன பார்த்தா ஆகாது. நான் தப்பு செய்யலை, நான் தவறு செய்யலை. இந்த மாதிரி நடந்ததுனால தான் வந்து நான் இப்போ கேள்வி கேட்குற சூழ்நிலை இருக்குது. கலை பண்பாட்டு துறையிலேயே வந்து என்னை வந்து அவாய்ட் பண்ணாங்க. ஏன்னா நான் கேள்வி கேட்டேன், ஏன் சார் என்னை தேர்வு செய்யலை, என்ன எனக்கு சரியாக தெரியாதா, பாடம் தெரியாதா, ஒன்றும் தெரியாத நான் கேட்டதுனால என்னை தேர்வு செய்யலை. பிஜி டிப்ளமோ அதுக்கு ஒரு என்னை இது பண்ணுறது மடக்கிறதுக்கு பிஜி டிப்ளமோ முடிச்சவர்கள் தான் சார் எடுப்பாங்க, பாரு அங்கே பாரு பிஜி டிப்ளமோ முடிச்சவர்களை எடுத்திருக்காங்க அப்படின்னு ஹேமநாதன் சார் சொல்கிறாரு. அப்போது நந்தன் ஆர்ட்ஸ் காலேஜில் என்ன பிஜி டிப்ளமோ முடிச்சுக்கிறான் ரகுன்றவன். அந்த மாதிரி எத்தனை காலேஜ் எல்லோரும் பிஜி டிப்ளமோ முடிச்சிருக்காங்களா? நானும் இதை பற்றி நான் எதுவும் சொல்லக்கூடாது கேட்கக்கூடாதுன்னா ஒரு மனுஷனை வந்து எந்த அளவுக்கு வந்து இது மாதிரிலாம் வந்து மன ரீதியாக வந்து இது வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துது. அதிகாரிங்க வந்து இன்னொரு இதில் வந்து விஷயம் நான் எதையும் சொன்னால் வந்து இன்னும் 2 கேஸ் இருக்குது என் வண்டி மேலே. காவல்துறை 10,000 ரூபா இது வரைக்கும் நான் வந்து வேலூர் டு சென்னை நான் வண்டியில் தான் போவேன், அங்கே அடையா இருக்குது. 10,000 ரூபா இது வரைக்கும் நான் வந்து ஒரு வருஷம் 10,000 ரூபா வந்து லஞ்சம் கொடுத்துருக்கேன். லஞ்சம் கொடுத்துருக்கேன்னா அங்கங்கே வந்து மடக்குவாங்க, எதனா ஒரு காரணம் சொல்லி 500 1000 500 1000 பேர் கொடுத்துருக்கேன். 2 கேஸ். ஒரு போலீஸ் ஒருத்தர் அந்த அடையாறு மேம்பாலத்துலேருந்து இந்த பக்கம் டவுன் இறங்குறேன், திருவான்மியூர் அந்த டவுன் இறங்கும் போது வண்டி முன்னாடி ஒரு மாதிரி கட்டடிச்சு அப்படி போனார். வண்டி எனக்கு அடுத்த வண்டியில் இப்போ இடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு சூழ்நிலை. இப்போ இடிக்கல, கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் பார்த்து போங்க, பார்த்தார். திரும்பி பார்த்துட்டு என் வண்டியை பார்த்து நம்பர் கையில் எழுதினார். போ வரும் போ. அப்படி ஒரு கேஸ். கையில் லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஒரு கேஸ். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா மெசேஜ் வருது ஒரு கேஸ். இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. எவ்வளோ வந்து தாங்க முடியும், பொறுத்துக்க முடியும் ஒரு மனுஷனால்? இப்போது 5 ஸ்கூல் நான் போயிட்டு மெனக்கெட்டு நான் போய் செய்துட்டு வந்து என்னை வந்து நிராகரிச்சுட்டு விஜய்ன்ற ஆளை வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து நீலமேகன்ற ஆள் வந்து என்னை இங்கே நீலமேகம், அப்புறம் வந்து ஹேமநாதன் வந்து என்னை எடுக்காத வேற ஒருத்தரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. என்னதான் நடக்குது இதில்? இந்த காலேஜ் அடுத்த காலேஜில் என்னை செலக்ட் பண்ணியிருக்கணுமே. அப்ளிகேஷன் வந்து ரெண்டே அப்ளிகேஷனில், ஒன்று நான், ஒன்று போலூர்காரன். போலூர்காரன் ஒரு முறை கூட வரலை, நான் தான் தொடர்ந்து போகிறேன். அப்ளிகேஷன் போடாத ஒரு 6 பேர் வராங்க, அதில் ஒருத்தனை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. என்ன அர்த்தம்? இப்போ இல்லை பிஜி டிப்ளமோ முடிச்சுக்கிறான்னு அப்ளிகேஷன் போட்டு வந்தோம்ல, நீ பிஜி டிப்ளமோ முடிச்சுக்கிறான்ட்டு சொன்னால் ஏற்றுக்கலாமே. அப்ளிகேஷனே போடாமல் வந்துக்கிறான் அவன். இப்போது இந்த அரசுன்ற அரசாங்கத்து கையில் தான் எல்லாம் இருக்குது. அவங்க வந்து இவனுக்கு வந்து இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. அதான் இப்போ இது பிரச்சனை வந்து ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னா உடனே என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு அரசாங்க வேலை. அந்த மாதிரி தான். கேட்டால் ப்ரூஃப் போல் உனக்கு தெரியுமா, அவங்க 6 பேர் அப்ளிகேஷன் போடலன்னு தெரியுமா? இவன் ஏன்னா இவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. இவங்களே so and so so and so so and so type பண்ணி இது பார் அப்ளிகேஷனு, அது பார் அப்ளிகேஷனு, இதை பார் அப்ளிகேஷனு காட்ட முடியும். ஏன்னா பணம் பத்தும் செய்யும், அரசாங்கம் அனைத்தையும் செய்யும். இதுதான் உண்மை.